நல்லாமூர் ஊராட்சி ஒன்றிய நடுநிலைப்பள்ளி தலைமை ஆசிரியர் அவர்களின் பணி நிறைவு பாராட்டு விழா. நடிகர் ரஜினி வேடமணிந்து நடனமாடிய நபரை வியந்து பார்த்த பொதுமக்கள். செங்கல்பட்டு மாவட்டம் சித்தாமூர் அடுத்த நல்லாமூர் பகுதியில் செயல்பட்டு வரும் ஊராட்சி ஒன்றிய நடுநிலைப்பள்ளியின் தலைமை ஆசிரியராக பணிபுரிந்து வருபவர் அலோசியன் துரைராஜ். இவர் கடந்த 38 ஆண்டுகளாக ஆசிரியராகவும் கடந்த 12 ஆண்டுகளாக தலைமை ஆசிரியராகவும் தமிழ்நாடு ஆரம்ப பள்ளி ஆசிரியர் கூட்டமைப்பு மாநில துணைத் தலைவராகவும் பணிபுரிந்து வரும் அலோசியன் துரைராஜ் அவர்களுடைய பணி நிறைவு பாராட்டு விழா முன்னாள் மாணவர்கள் சார்பில் பள்ளி வளாகத்தில் நடைபெற்றது. இதில் முன்னாள் பயின்ற மாணவ மாணவிகள், அரசியல் பிரமுகர்கள், பொதுமக்கள், சமூக ஆர்வலர்கள் என பலர் கலந்து கொண்டு பணி நிறைவு பெற்ற அலோசியன் துரைராஜ் அவர்களுக்கு மாலை மற்றும் சால்வை அணிவித்து வாழ்த்துக்களை தெரிவித்தனர். இந்த பணி நிறைவு விழாவின் போது பள்ளி மாணவ மாணவிகள் கலை நிகழ்ச்சி நடைபெற்றது. அப்போது ரஜினிகாந்த் வேடமணிந்து ஒருவர் மேடையில் நடனமாடியது அப்பகுதியில் இருந்த மக்களிடையே பெரும் நெகிழ்ச்சி ஏற்படுத்தியது. இதனைத் தொடர்ந்து சுற்றுவட்டார பகுதியிலிருந்து ஏராளமான பொதுமக்கள் கலந்து கொண்டு பணி நிறைவு பெற்ற தலைமை ஆசிரியருக்கு வாழ்த்து தெரிவித்தனர்.